கோமதி கோமதின்னு சும்மா வாய் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கனே ஒழிய, உன்னுடைய ஆகமங்களில் சொன்னபடி முறையாக உன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறது, வீட்டில் பூசை ஜபம் தியானம் இதெல்லாம் நான் பண்ணுறதில்ல. சில நாள் பண்ணுதேன், சில நாள் சோம்பேறித்தனத்தினால அதை விட்டுருதேன். அதுக்காக நீ எனக்கு பெரிய தண்டனை எல்லாம் கொடுத்துறாத. நம்ம வீட்டில் ஆசை ஆசையாக ஒரு செடியை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி அது வளர்ந்து மரமான பிறகு அதனால எந்த பயனும் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா யாராவது அதை வெட்டுவாங்களா? சரி இருந்துட்டு போட்டோன்னு விட்டுருவாங்க தானே. அது மாதிரி எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து உன்னை வணங்கி ஒரு நாள் கூட தவறாமல் பூசை ஜபம் தியானம் அஞ்செழுத்து சொல்கிறது, உன் கோயிலுக்கு வந்து உன்னை தரிசனம் பண்ணுறது எல்லாத்தையும் நான் பண்ணுறதுக்கான சூழலையும் உண்டாக்கி என்னை பண்ண வைக்க உன் மேலான கடைக்கண் பார்வையை எனக்கு காட்டுமா. உன்னானை கடங்குகிறேன், உன் புகழே பேசுகின்றேன், என்னாமோ பயனதற்கென் இறந்தேன் உன் அறக்கருணைக்கு, அன்னாயினி நட்டமரம் ஆலமரமானாலும் இன்னாத வென்றதனை ஈர்க்குவையோ கோமதியே.